ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு காலேஜில் சூப்பரான ஜாப்ஸ் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ காலேஜ் அப்படின்னாலே கண்டிப்பாக நல்ல குவாலிஃபிகேஷன்ஸ் அப்படின்லாம் இல்லை, ஃபுட் இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி நிறைய கிரேட்ஸ் இருக்குது. ஸோ படிக்காதவங்களுக்கு கூட ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்விசிடி, அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி எங்கே இருக்குன்னா ஸ்ரீபெரும்புதூரில் தான் இருக்குது. We are hiring சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆஃபீஸ் அட்மின் கேட்டிருக்காங்க. எஸ்ஓ ஏஎஸ்ஓ ரெண்டு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்கு. கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாம்ஸ் கேட்டிருக்காங்க, ரெண்டு போஸ்டிங். சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டர் கேட்டிருக்காங்க, ரெண்டு போஸ்டிங். அட்மின் அசோசியேட் கேட்டிருக்காங்க, நாலு போஸ்டிங். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, ரெண்டு போஸ்டிங். ஃபிசிக்கல் டைரக்டர் கேட்டிருக்காங்க, ரெண்டு போஸ்டிங். அக்கௌண்டன்ட்க்கு ஒரு போஸ்டிங். இஆர்பி அட்மின்க்கு ஒரு posting. Lab assistant CC and ஏஐடிஎஸ்க்கு ரெண்டு போஸ்டிங். ரெக்யர் கோடிங் நாலேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. லேப் அசிஸ்டன்ட் நாலு posting. ECE, triple E, PHY, physics, chemistry அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ரெண்டு போஸ்டிங். கேன்டீன் சூப்பர்வைசருக்கு ஒரு போஸ்டிங். டிரான்ஸ்போர்ட் இன்சார்ஜுக்கு ஒரு posting. Hostel warden boys and கேர்ள்ஸ்க்கு வந்து மூணு posting. Master cook and assistant குக்குக்கு நாலு posting. House keeping both male and ஃபீமேலுக்கு 15 posting vacant இருக்கு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கல்வி தகுதி தேவையில்லைன்னு சொன்னீங்க. என்ன போஸ்டிங்னா, ஸோ இந்த மாதிரி குக்கு, ஹவுஸ் கீப்பிங் இந்த மாதிரிக்கு உங்களுக்கு பெரிய அளவில் படிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே நீங்கள் இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி எல்லாமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 9150080081, 9150080082. Mail ID jobs@svct.edu.in சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் உங்களால் டைரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியல அப்படின்னா மறக்காமல் ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.